சிம்ம ராசி கோபத்திலும் ஒரு நற்குணம், வேகத்திலும் ஒரு எண்ணம், வேகத்திலும் ஒரு மென்மை, வலிமையிலும் திறமை, கட்டளை இடுவதிலும் வல்லவராகிய தாங்கள் ஒரு மிகப்பெரிய காரியவாதியும் சிம்மராசி நேயர்கள் தான். சிம்மராசி நேயர்களுக்கு சாதிக்கணும் சாதிக்கணும், வாழணும், வெற்றி பெறணும் என்ற எண்ணம் கொண்டவங்கள் நீங்க தான். அப்போ உங்க ராசிக்கு ராசிநாதன் உச்சத்துல இருக்கார். ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார் பிரசன்ட்ல. ஆனா உங்க உங்களுடைய ராசிநாதனுக்கு ரெண்டுல குரு இருக்கிறார். அப்ப எவ்வளவு சிறப்பு. சிம்மத்துல சனி, சிம்மம் கும்ப சனி, அது பார்வை. உங்க ராசிக்கு ரெண்டுல கேது, விட்டுருங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பத்தில் குரு பதவி உயர்வு, பத்தில் குரு பதவி பறி போனது அல்ல, பத்தில் குரு பதவி போனது அல்ல. அப்ப பத்தில் குரு பதவி உயர்வு, சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலைக்கு வந்துடுவீங்க, சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலைக்கு வந்துடுவீங்க. கவலையே படாதீங்க. உத்தியோக மாற்றம், வெளிநாடு, புது வாழ்க்கை, இயந்திர வாழ்க்கை, உறவுகள், புதிய தொழில்கள் உருவாக்குதல், புத்தொழில் பெறும். இந்த குருப்பெயர்ச்சியில் வெற்றி மேல் வெற்றி உருவாக்கி கொள்ளுங்கள். தங்கள் ராசிநாதன் சாரம் நட்பு பெற்ற கிரகங்கள் மிக உன்னதமான நட்சத்திரங்கள். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் பலமாக இருப்பதால், நட்சத்திர சாரங்கள் அதிகமான பலவீனம் இல்லாமல் பலமாக இருப்பதால், திறமையாக இருப்பதால், வலிமையாக இருப்பதால் பல எல்லா வகைகளிலும் வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல, எல்லா வகையிலும் வெற்றி தான். அப்ப பத்து குரு என்பதால் அன்னதானம், சொர்ணதானம், பூதானம், கோதானம், சொர்ணதானம், என்னென்ன தானங்கள் இருக்குதோ, உப்பு தானம் எல்லாமே நீங்க கொடுக்கலாம். உங்க பதவிக்கு எந்த விதமான கெடுதியும் வராது, பதவிக்கு எந்த விதமான ஆபத்தும் இருக்காது. ப்ரொமோஷன் நாளுக்கு நாள் போய்கொண்டே இருக்கும். கற்க வேண்டியது நிதானம். அடுத்து அஷ்டமத்து சனி உங்களுக்கு அடுத்ததாங்க அஷ்டமத்து சனி இருபத்தி ஆறுல இருந்து உங்களுக்கு வர்றாரு. ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப என்ன, ஏன் அதை சொல்றேன், இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சை நல்லா ஸ்டடி பண்ணிக்கங்க. காற்றுள்ள போதே தூற்றுக்கொள்ளுங்கள்.
ராசிக்கு இரண்டாம் இடத்தை இப்ப பாருங்க, அதுக்கடுத்த பாயிண்ட் வாங்க. அப்ப சிம்ம ராசிக்கு அப்ப ராசிக்கு இரண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, இரண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறேன். அப்ப இரண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது இரண்டாம் இடங்கிறது தனம், இரண்டாம் இடங்கிறது செல்வம், இரண்டாம் இடங்கிறது பொருளாதாரம், இரண்டாம் இடங்கிறது அனைத்து வகையான தொழில், இரண்டாம் இடம்ங்கிறது தனம், தானியம், கீர்த்தி எல்லாத்துக்கும் பன்னெண்டு பாவத்துல இரண்டாம் இடம் கெட்டு போகக்கூடாது. அப்ப இரண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். ஆக மிகப்பெரிய சிறப்பு. அப்ப வரக்கூடிய இருபத்தாறுல வரக்கூடிய அஷ்டமத்து சனி நினைச்சுக்கிட்டு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், அகலக்கால் வைக்காதீங்க, நல்ல டெவலப்மெண்ட் பண்ணுங்க, அரசியலுக்கு போங்க, நிர்வாகத்துக்கு போங்க, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்க, அரசியல் உத்தியோகத்துக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்க, அரசியலை முழு மூச்சலா இறங்குங்க. எல்லா வகையிலும் சிறப்பாக வரக்கூடியது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள வந்து ஆகணும். அப்புறம் நமச்சிவாய சாமி சொல்லலைன்னு சொல்லாதீங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுக்கிறீங்க. குழந்தைகள் படிப்பு, மருத்துவம், சேர்க்கை கவனமாக இருக்கணும். இருந்தாலும் வரக்கூடிய அடுத்து வரக்கூடியது ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை. மூணாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறாரு. அப்போ மூணாம் இடம்ங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம். அப்போ கண்டிப்பாக பத்துல குரு கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த விதமான இந்த நேரத்துல அஷ்டமத்து சனி வரங்காட்டி மிக எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை, அதான் நாலாம் இடம் சுகம், நாலாம் இடம் மதிப்பு, நாலாம் இடம் மரியாதை, நாலாம் இடம் வண்டி வாகனம், பல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. ஆறாம் இடத்தை ஒன்பது தகப்பனார் நோய், தந்தை உடல்நிலை, ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். அதனால இன்சூரன்ஸ், ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி லாபமாக வரக்கூடியது. தகப்பனாருடைய சொத்துக்கள், நிலுவையில் உள்ள சொத்துக்கள், இதெல்லாம் பலவீனமாக இருக்கும். ஆனால் ஒன்பதாம் பார்வையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்பதாம் பார்வை தகப்பனாரை பார்க்கும் பொழுது அது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியில நல்லா ஸ்டடி பண்ணி கொள்வது மிகவும் அவசியமாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியில் மாற்றிக்கொள்வது மிக அமைதி, மிக அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடியது மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளாக எவ்வளோ டெவலப் பண்ணுமோ அந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கணும். எவ்வளோ டெவலப் பண்ணுமோ அந்த அளவுக்கு. சனி பார்வை இருக்குது, சந்திரன் சனி வந்து சிம்மத்துலேருந்து ஏழாம் பார்வை பார்க்குறாரு. அது தகப்பன் மகவன், அந்த தகப்பன் மகவனுடைய கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் குறையும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேற எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக கம்மி. அடுத்த குரு வக்கரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து குரு வக்கரம் ஆகிறார். ஆனால் குரு வக்கரம் ஆகும்போது நிச்சயமாக பதினோராம் இடமாக இருந்தாலும், தங்கள் ராசிக்கு பதினோராம் இடமாக இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. தங்கள் ராசிக்கு கவனமாக இருப்பது நல்லது. பத்து பதினொன்று எல்லாமே கொஞ்சம், ஏன்னா நட்பு பெற்ற கிரகம் வக்கரம் இருப்பதனால், நட்பு பெற்ற கிரக வக்கரம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகள், பொருளாதாரம், வெளிநாடு முயற்சி இவை எல்லாம் அவசியம் கவனமாக இருக்க வேண்டும். அவசியமாக கவனமாக இருக்க வேண்டும். அதுல மாற்று கருத்துல அஞ்சுக்கும் எட்டுக்கு உரியவராக இருப்பதனால் நட்பு என்னதான் நட்பு கிரகமாக இருந்தாலும், என்ன நட்பு கிரகமாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷ நட்சத்திர நட்சத்திரமாக நட்பு பெற்ற கிரகமாக இருக்கும் பொழுது அந்த வக்கரம் வரும்போது அதனுடைய குறைபாடுகள், அதனுடைய கெடு கெடுபலன்களை கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். என்ன இதில் கொடுக்கும்? படிப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மருத்துவத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும், கணவன் மனைவி உறவுல கவனமாக இருக்கணும். இப்படிலாம் இருந்துட்டீங்கன்னா வக்கரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ வக்கரம் எப்போ குறையுது உங்களுக்கு? கண்டிப்பாக பதினஞ்சு பத்துலேருந்து வக்கரம் குறைந்து விடுகின்றது, வக்கர காலம் குறைந்து விடுகின்றது. அப்போ வக்கரம் குறைந்து அடுத்தது இந்த மா பன்னெண்டு மாதத்துக்குரிய சிம்ம ராசிகளுக்கு அதுக்கடுத்தது மே உங்களுக்கு ஏற்கனவே நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்தது ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கறதுனால நல்லா இருக்கும். ஒன்று ஆறு பணவரவு, சொத்துக்கள் வாங்குதல், முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து ஒன்று ஏழு தாய் தங்கள் ராசிக்கு தங்கள் ராசிநாதன் லாபாதிபதி, அப்போ அதுவும் நல்ல சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் கொஞ்சம் விரைய செலவு, சுப செலவுகள் கொஞ்சம் க கவனித்து பார்த்துக்கோங்க, சேர்த்து வச்சுக்கோங்க, சிக்கனத்தை கடைப்பிடிச்சுக்கோங்க. செப்டம்பர் திருமணம், வண்டி வா மிக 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 முக்கியம். நீங்கள் நல்ல காரியங்களை இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போ? ஆகஸ்ட்ல திருமணம், வண்டி, வாகனம் புதியதாக வாங்குதல், எந்த இது வேணாலும் நீங்கள் புதியதாக வாங்கிக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு என்ன வாங்கினாலும் இப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க, இருபத்தஞ்சு வரையும் வாங்கிக்கோங்க. அக்டோபரில் பதினஞ்சு பத்தில் அக்டோபர் வக்கரம் ஆகிறாரு. வக்கரம் ஆகும்போது கொஞ்சம் கவனம், எல்லா வகையிலும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வகையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பதினொன்று அக்டோபர் பொருளாதாரம், குடும்பம், சூழ்நிலை, சில குளறுபடிகள் அக்டோபரில். ஏன்னா உங்களுக்கு வக்கரம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சிம்ம ராசிக்கு வக்கரம். அடுத்து நவம்பர் அன்னாபிஷேகம், பிரார்த்தனைகள், தான தர்மங்கள் உங்களுடைய கர்மங்களை கண்டிப்பாக குறைக்கும், தீய கர்மங்களை. டிசம்பர் பஞ்சபூதங்களின் குறைபாடுகள், பஞ்சபூதங்களின் குறைபாடுகள் நம்ம கர்மத்திற்கு ஏற்ப வானிலையின் தாக்கங்கள்.
வானிலையின் தாக்கங்கள். அடுத்து ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு நிச்சயமாக எல்லோருக்கும் எல்லா சுப பலனையும் கொடுக்கும் ஆண்டு. பிப்ரவரி வக்கரகாலம் முடிஞ்சிருச்சு, சுப பலனை கொடுக்கும். நிச்சயமாக எல்லா கல்வித்துறையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும், குடும்பத்தில் சிறப்பை கொடுக்கும், தான தர்மம் செய்வதற்கு மிக அருளை கொடுக்கும், எல்லா பிரார்த்தனையும் வெற்றியை கொடுக்கும். மார்ச் இயற்கையின் வெப்பங்கள், நோயின் தாக்கங்கள், தேர்வு எல்லாத்தையுமே நீங்க அப்படியே லைட்டாக கொண்டு வந்துருங்க. ஏப்ரல் தமிழ் புத்தாண்டு தகை சார்ந்த ஆண்டாக, தமிழ் புத்தாண்டு தகை சார்ந்த ஆண்டாக உலக மக்களின் நலன் கருதி எல்லா மக்களிடமும் ஒற்றுமையும் சுபிட்சமும் பெற்று கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சி ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு நன்றாக இருக்கும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய அஷ்டமத்து சனிக்களாக எல்லா வகையிலும் திருமணம், புத்திரபாக்கியம், தொழில், மருத்துவம், எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கேட்டரிங் சம்பந்தப்பட்ட தொழில், புரோகித தொழில், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அரசியல், இதை விட என்னங்க வேணும்? எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. அடுத்தது வந்து பரிகாரம், பிரதோஷ வழிபாடு, சிவபுராணம், பஞ்சபுராணம், பன்னிரு திருமுறைகள், பிரபந்தங்கள், மகாபாரதங்கள், அத்தனை பதிகங்களையும் மனசுல பதிவு பண்ணி படிங்க. மொபைலில் போட்டு பார்க்காம அதில் மணி பண்ணி படிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு, நாற்பத்தி அஞ்சு.